போன வருடம் வந்து குழந்தையிலேன்னு சொல்லி நவராத்திரியில் கலந்துக்கிட்டு தொட்டிலாட்டினவர்கள் இன்னைக்கு அவங்க வீட்டில் தொட்டிலாடுது.
சிவாலயம் கட்டுவது என்பது யாருக்கும் எளிதில் கிட்டுவிடாது.
படிக்கலாம் வராது முன்னாடி. இங்கே வந்து கொஞ்சம் சாமி கும்பிட்றதால ஓரளவுக்கு நல்லாவே படிக்கிறேன்.
என் பையன் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கீழே விழுந்து உயிரை காப்பாற்றி கொடுத்தது இந்த இறைவன் தான்.
என்னோட ஆசை கலெக்டர் ஆகணுங்கிறது தான். அதையும் இந்த சாமி நடக்க வைக்கும் நான் நம்புறேன்.
இங்கே நான் 9 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தேன். இங்கே தினமும் வந்து இந்த அம்மன் கோயிலுக்கு விளக்கு போட்டேன். அம்மனை நல்லா வேண்டிக்கிட்டேன். அதனால் எனக்கு குழந்தை வரம் கொடுத்தா. அது என் பையன் தான் இருக்காங்க.
வீடு இல்லாமல் நான் ரொம்ப வேதனைப்பட்டு ஒவ்வொரு வீடாக வாடகைக்கு இருந்தேன். சொந்த ஊர்லேயே இந்த ஆலயத்துக்கு வந்து நான் வேண்டிட்டு எனக்கு நல்லபடியாக வீடு அமைஞ்சிச்சு.
கண்டிப்பாக எல்லாரும் விருப்பம்னு சொன்னாங்க, ஆசைன்னு சொன்னாங்க, கனவுன்னு சொன்னாங்க. இது என்னோட பிறப்பின் லட்சியம்.
மலரெல்லாம் தேனாய் சொரியும், பெண்ணெல்லாம் புலியாய் சீரும் சிவகங்கை மாவட்டத்தில் குழந்தை வரம் இல்லாமல் இருந்த பல தாய்மார்களுக்கு சர்வலோக நாயகி குழந்தை வரத்தை வழங்கியிருக்கிறார்.
எல்லாரும் சேர்ந்து உதவி செஞ்சு இந்த ஆலயம் எழுப்பி நல்லபடியாக வரணும்.
குடும்பத்தில் பிரச்சனைகள் இன்னல்கள் இருந்தவர்களுக்கு இன்னல்கள் பிரச்சனைகளை தீர்த்திருக்கிறார்.
பிரயாசப்பட்டா கட்டணும்னு அது கட்டலை, அவங்க காலம் சென்றுட்டாங்க. நல்லபடியாக சர்வலோநாயகி சர்வலோநாயகி
தேடி அலைந்தேன். அதில் இந்த ஆலயத்தில் வந்து வணங்கியதால் எனக்கு என் மகனுக்கு வரனும் கிடைத்தது. சந்தோஷமாக இருக்கின்றோம்.
நிறைய பேர் வந்து இந்த கோயிலில் வந்து பலனடையணும்.
கோவில் கட்டுறதுக்கான வாய்ப்புகள் நம்ம கோவிலுக்கு வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னா அந்த அம்மையும் அப்பனுமாய் விளங்கி கொண்டிருக்கும் சர்வலோக நாயகரோட திருவருள் தான் நான்லாம் சொல்லுவேன்.
தான் இருந்தால் இப்போ இந்த அம்மாவுக்கு வந்து தீபம் ஏற்றுனதுனால சர்வலோக நாய்க்கு வந்து தீபம் ஏற்றினோம். இப்போ இடம் வாங்கி நான் வீடு கட்டி நல்லா இருக்கேன். இதுக்கு ஏதாவது நிதி உதவி
இறைவனுக்கு நான் டெய்லி நன்றி சொல்றதுல நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீரவாணி அழகு இளையராஜா யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி.
சென்ற வருடம் 27 பேர் இந்த மாதிரி விளக்கு பூஜையில கலந்துக்கிட்டாங்க. அனைவரது வேண்டுதலையும்
பேர்ல இந்த வருடம் 51 பேரா 50 ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமா இருக்கு. இறைவன் மனம் மகிழ்ந்து கொட்டகை முதல்ல இந்த கொட்டகையெல்லாம் போடாம இருக்கிறப்ப விளக்குகள்லாம் அப்ப ரொம்ப இதுவா இருந்தது. அப்ப பெண்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த விளக்கு ஒரு விளக்கு ஏற்றி ஒரு சாதாரண ஒரு எலி விளக்கு ஏற்றி மறுபிறவில மகாபலி சக்கரவர்த்தியா மாறுந்து. அதனால அந்த ஒரு விளக்கு ஏத்துனதுனால மக்கள் பெண்கள் வந்து அந்த இருட்டா இருக்கிற நேரத்துல வந்து விளக்கு ஏத்திருக்காங்க ஒரு சில பெண்கள். அப்ப நம்மளுடைய வேண்டுதல்ல இறைவன் ஏத்துக்கிட்டாரு. அப்ப அவர் மகனை மனம் மகிழ்ந்து நமக்கு இவ்வளவு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்காரு அப்படின்னா இந்த கோவில் எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். உங்களுடைய வேண்டுதல்களை போன வருடம் வச்சிருப்பீங்க. இந்த வேண்டுதல் இந்த வருஷம் விளக்கு பூஜையில கலந்துகிட்டவங்க எல்லாருக்குமே தெரியும் அந்த வேண்டுதல்கள் நிறைவேறி இருக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா போன வருஷம் ஓம் ஓங்கார சக்தி போற்றி, ஓம் ஒளிமிகு தேவி போற்றி, ஓம் கற்பகவல்லி போற்றி, ஓம் குத்து விளக்கே போற்றி, ஓம் குலமகள் தொழுவாய் போற்றி, ஓம் மங்கள விளக்கே போற்றி, ஓம் மங்கையர் தொழுவாய் போற்றி, ஓம் தூங்காத விளக்கே போற்றி, ஓம் தூயவர் தொழுவாய் போற்றி.
அழுத்து விட்டான் தானேடி. ஆனந்த வெள்ளத்து அழுத்து விட்ட திருவடிகள் காணும் தேவர்கோ வான்பொருள் ஏகந்தவம் நரம்போடு எழும்பணிந்து கங்காரம் தோல்வீரே காதலித்தான் தானேடி. அங்கார ஆமாகே காலந்த திருவ தன்னரித்தன காலோ பூமி போல் உழைத்தலை காடுபதி ஆனால் அவனுக்கெங்கு ஆட்படுவாரேடி. வேத்தாடி
படகரியும் பரிவாவும் தேரும் புகழ்ந்து ஏறாதே.
தாங்கினான் திருமால்.
மண்ணெல்லாம் வீரம் பேசும், மலரெல்லாம் தேனாய் சொரியும், பெண்ணெல்லாம் புலியாய் சீரும் சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பத்தூர் தாலுகாவில் வடகோடியில் இருக்கிற வடக்கூர் என்கிற ஆத்திக்காட்டில் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு பழமை வாய்ந்த அருளும் சிறப்பும் பொருளும் தருகிற சர்வலோக நாயகி உடனாகிய சர்வலோக நாயகன் என்று போற்றப்படுகிற சிவபெருமானுடைய ஆலயம் இந்த பகுதியிலே நாட்டார் நகரத்தார் கரம் கோர்த்து கட்டி எழுப்பி வழிபட்டு வந்திருக்கிறார்கள். இந்த மண்ணிற்கு பாண்டியர்கள் கோவில் கட்டிய வரலாறும் உண்டு, சேரர்கள் வந்து வாழ்ந்த வரலாறும் உண்டு, சோழர்கள் வந்து வாழ்ந்த வரலாறும் உண்டு. ஆக மூவேந்தர் முடிமடி சுகுந்த அந்த மாமன்னர்கள் இந்த மண்ணிற்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பொருள், அவர்களுடைய செல்வம் இவையெல்லாம் குவிக்கப்பட்டு ஒரு அற்புதமான ஆலயம் இங்கே சர்வலோக நாயகிக்கும் சர்வலோக நாயகனுக்கும் எழுப்பப்பட்டிருக்கிறது. சிவபெருமானை சர்வலோக நாயகனாக வர்ணித்து இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயம் கட்டுகிற காலத்தில் தான் இது அருகிலே இருக்கக்கூடிய பரம்பு மலை சாரலிருந்து வள்ளல் பாரி இந்த பகுதிக்கு பயணம் செய்து இந்த பகுதியை சுற்றி வருகிற பொழுது கொழு கொம்பின்றி பற்றி படர கொழு கொம்பின்றி பரிதவித்த முல்லை கொடிக்கு தான் பயணித்த தேரையே பரிசாக வழங்கினார். அதனால் இந்த பகுதிக்கு முல்லை மங்கலம் என்று கூட ஒரு பெயர் உண்டு. கேரள சிங்கவள நாடு என்று போற்றி புகழப்பட்ட நாட்டின் ஒரு பகுதியாக முல்லை மங்கலம் என்கிற மங்கலம் இந்த மங்கலம். 5 நிலை நாடு என்று போற்றி புகழுகிற பகுதிகளில் முதல் மங்கலமாக திகழுகிற முல்லை மங்கலம் சேகரத்தை சார்ந்த இந்த ஆத்திக்காடு என்று சொல்லக்கூடிய வடக்கூரில் இந்த ஆலயம் நிர்மாணிக்கப்பட்டு சற்றேறக்குறைய 1000 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. அதன் பின்னர் காலத்தின் சூழலாலும் இயற்கை சீற்றங்களாலும் அந்த கோவில் சிதிலமடைந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாய் அந்த கோவில் தன்னுடைய பொலிவை இழந்து போய் விட்டது. அதன் பின்னர் அதை எடுத்து செலுத்தி அந்த ஆலயத்தை நிர்மாணிக்கிற பெரும் பொறுப்பை ஏற்பதற்கு பலரும் முன்வந்தும் அது சரியாக நடைபெறாத காரணத்தினால் முற்றிலுமாக சிதைவடைந்த நிலையில் இருந்த இந்த ஆலயத்தை இன்றைக்கு நம்முடைய ஆத்திக்காடு வடக்கூர் கிராமத்தைச் சார்ந்த கிராம பொதுமக்கள், இளைஞர்கள், பசுமை அறக்கட்டளை சார்ந்தவர்கள், ஆன்மீக மெய்யன்பர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து ஆலயத்தை புனரமைத்து கட்ட வேண்டும் என்கிற உயரிய சிந்தனையோடு அறநிலையத்துறை, தொல்லியல் துறை ஆகியோரை அணுகி அவர்களுடைய அனுமதியை பெற்று இந்த ஆலயத்தை புதிதாக கட்ட வேண்டும் என்கிற உயரிய நோக்கோடு பழமையான ஆலயத்தை இடித்து எடுத்து அதிலே புராதானம் மாறாமல் அந்த கற்களை எல்லாம் அப்படியே எண்ணிடப்பட்டு பாதுகாத்து வைத்து இன்றைய தினம் அந்த ஆலயத்தை கட்டுவதற்கான பணியை இந்த பெருமக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சிவாலயம் கட்டுவது என்பது யாருக்கும் எளிதில் கிட்டுவிடாது. அந்த அரிய பாக்கியத்தை இந்த ஆத்திக்காடு வடக்கூர் மக்கள் பெற்றிருக்கிறார்கள். இவருக்கு முன்னோர்கள், இவர்களுக்கு மூத்தோர்கள், இவர்களுடைய அப்பாக்கள், தாத்தாக்கள், பாட்டன்கள் கூட செய்ய முடியாததை நாம் செய்வோம் என்று உணர்ச்சி பெருக்கோடு நம்முடைய ஆன்மீக மெய்யன்பர்களாகிய இவர்களெல்லாம் சேர்ந்து இந்த ஆலயத்தை கட்டுவதற்கான பணியை தொடங்கி இருக்கிறார்கள். அதற்கு அச்சாரமிடுகிற பணியாக பாலாலயம் செய்யப்பட்டு இன்றைக்கு சர்வலோக நாயகியும் சர்வலோக நாதரும் இங்கே அருகிலேயே பாலாலயம் செய்யப்பட்டு ஆலயம் குறுகிய இடத்திலே ஒரு ஆலயத்தை ஏற்பாடு செய்து அந்த ஆலயத்திலே பிரதோஷ விழா, சிவராத்திரி விழா உள்ளிட்ட பல்வேறு சிவனுக்கு உகந்த அத்தனை விழாக்களையும் இந்த அடியார் பெருமக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆலயத்தை கட்டி எழுப்புகிற அரும் பணியை இவர்கள் செய்து வருகிறார்கள். இந்த ஆலயத்துடைய சிறப்பு என்னென்று சொன்னால், சிதிலமடைந்து கிடந்த இந்த ஆலயத்தில் இப்பொழுதும் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சர்வலோக நாதருக்கும் சர்வலோக நாயகிக்கும் மிகுந்த சக்தி இருக்கிறது என்பது தெல்ல தெளிவாக உண்மையுடையவாக இருக்கிறது, சான்றுகளோடு இருக்கிறது. ஆம், ஏராளமான ஆண்டுகள் குழந்தை இல்லாமல், குழந்தை வரம் இல்லாமல் இருந்த பல தாய்மார்களுக்கு சர்வலோக நாயகி குழந்தை வரத்தை வழங்கியிருக்கிறார். அதை போல திருமணமாகாமல் காத்திருந்த பல மங்கைகளுக்கு திருமண வரத்தை தந்திருக்கிறார். அதை போல நோய்வாய்ப்பட்டிருந்த முதியவர்களுக்கு நோயை நீக்கி இருக்கிறார். குடும்பத்தில் பிரச்சனைகள் இன்னல்கள் இருந்தவர்களுக்கு இன்னல்கள் பிரச்சனைகளை தீர்த்திருக்கிறார். அப்படி அரிய சக்தி வாய்ந்த தெய்வமாக திகழ்கிற சர்வலோக நாயகி உடனாகிய சர்வலோக நாயகன் இந்த ஆலயம் கட்டி எழுப்புகிற பணியை இவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள். அன்பர்களே, மெய்யன்பர்களே, ஆன்மீக மெய்யன்பர்களே, சிவபக்தி மிக்கவர்களே, சிவ தொண்டர்களே, இந்த ஆலயம் கட்டி எழுப்பதற்கு நாமும் அவர்களோடு கரம் கோப்போம். அவர்களுக்கு நம்மால் என்ற நிதி உதவியை தருவோம், நம்மால் என்ற பொருள் உதவியை தருவோம், நம்மளால் இயன்ற வரையில் அவர்களுக்கு துணையாக நிற்போம். இந்த ஆலயத்தை கட்டி எழுப்பி இந்த ஆலயத்தை கும்பாபிஷேகம் காண வேண்டும் என்றுதான் இவர்களை போன்றவர்கள் எல்லாம் எண்ணிக்கொண்டு காத்திருக்கிறார்கள். அந்த கனவுகளை நனவாக்குகிற ஒரு மிகப்பெரிய முயற்சியை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்புமிக்க ஆன்மீக மெய்யன்பர்களே, பொருளாதாரத்தை ஈட்டி வைத்திருக்கிற மெய்யன்பர்களே, இந்த ஆலயத்தை கட்டி எழுப்புவதற்கான பொருளாதாரத்தை நீங்களும் கொடுத்து உதவுங்கள். அதற்கான வங்கி கணக்கு எண், அதற்கான பேடிஎம், ஜிபிஐ உள்ளிட்ட அத்தனையும் அவர்கள் தருவார்கள். அந்த கணக்கு விவரங்களையும் தருவார்கள். அதுபோன்று அந்த ஆலயத்தை கட்டி எழுப்புவதற்கு உங்களால் அன்ற உதவிகளை நிதியாக அல்லது ஆலயம் கட்டுவதற்கான பொருளாக, இதோ அருகிலே குண்டுக்கள், ஜல்லி இவற்றையெல்லாம் ஒரு சில மெய்யன்பர்கள் இங்கே நன்கொடையாக வழங்கியிருக்கிறார்கள். அது மாதிரி எது வேண்டுமானாலும் இந்த ஆலயத்தை கட்டுவதற்காக செய்து கொடுங்கள். இந்த ஆலயம் கல்லால் கட்டப்பட்டு கோபுரம் சுதைகளால் கட்டப்பட்டிருந்திருக்கிறது. சிறிது காலத்தில் இந்த கோபுரமே இல்லாமல் போய்விட்டது. 70-80 காலங்களிலெல்லாம் கோபுரமே இல்லை, கல்லால் ஆன கோவில் மட்டும் இருந்தது. சிதலமடைந்த கோவில் இன்றைக்கு சீர்மிகுந்த கோவிலாக வரப்போகிறது. அதற்கு இந்த சிவ தொண்டர்கள் தங்களையே அர்ப்பணித்துக் கொண்டு பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே உங்கள் உதவியை நாடுகிறோம். சிவனின் கோவிலை எழுப்ப நாடுகிறோம். சர்வலோக நாயகன், இந்த உலகத்தையே காக்கக்கூடியவன், உலகத்து மக்களுக்கெல்லாம் நலம் செய்யக்கூடிய சிவபெருமான் ஆலயத்தை கட்டி எழுப்புவோம். ஆன்றோர்களே, மெய்யன்பர்களே, நிதி உதவி தாருங்கள். இந்த ஆலயத்தை கட்டி எழுப்ப கரங்கோர்ப்போம் வாருங்கள் என்று வடக்கூர் கிராம பொதுமக்கள் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நர்மதா நாகராஜன். எங்கள் ஊர் ஆத்திக்காடு, தெக்கூர் பஞ்சாயத்து சேர்ந்தது. இங்கே சர்வலோகநாதர் சர்வலோக நாயகன் அம்மன் கோவில் இருக்குது. இங்கே நான் 9 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தேன். இங்கே தினமும் வந்து இந்த அம்மன் கோயிலுக்கு விளக்கு போட்டேன். அம்மனை நல்லா வேண்டிக்கிட்டேன். அதனால் எனக்கு குழந்தை வரம் கொடுத்தா. அது இது என் பையன் தான் இருக்காங்க. இந்த அம்மனை வந்து வேண்டுன எல்லாருக்குமே எல்லா வரமும் கொடுத்துருக்கா. எல்லாரும் வந்து கும்பிடணும். எல்லாரும் இந்த கோவிலை சீக்கிரம் கட்டி முடிக்கணும். எல்லாரும் உதவி பண்ணுங்கள்.
சர்வலோகநாயகி சர்வலோகநாயகன் எங்கள் ஊரில் அமைந்திருக்கு. அது பல நூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தது. இங்கே நான் வந்து 25 வருஷத்துக்கு மேலாகி அந்த கோயில் கோபுரம் இல்லாமலே இருந்தது. இப்போ அது சக்தியால் எல்லாருக்கும் ஏற்பாடு பண்ணி கோயில் நல்லபடியாக நடக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது வந்து எங்கள் மாமா இருக்கையிலே அவங்க இந்த கோயில் கட்டணும்னு ரொம்ப பிரயாசப்பட்டாங்க, கட்ட முடியல. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் ஏற்பாடு இப்போ அறநிலைத்துறை மூலியமாகவும் கட்டுறாங்க. இது சக்தி வாய்ந்தது. எல்லாரும் சேர்ந்து உதவி செஞ்சு ஆலயம் எழுப்பி நல்லபடியாக வரணும்.
நான் ஆத்திக்காட்டில் பிறந்த திரு சின்னராமையா காந்தி அவர்களின் மகளுமாகிய ஞானமணி ரத்தினம். நான் என்னுடைய இதுவானது நான் இங்கே பிறந்து வளர்ந்ததிலிருந்து நான் இந்த கோவிலை எங்கள் அப்பா காலத்தில் கட்டுவதற்காக அந்த சாமியை சர்வலோகநாதர் சர்வலோக நாயகியை இந்த ஆலயத்திலிருந்து எடுத்து ஆலயத்தில் மறு கட்டிடமாக கட்டி அதில் வைத்தார்கள். அதில் வந்து பெருமிதம் அடைந்த திரு சின்னராமையா தேவர் அவர்களும் முத்துவயிறு பிள்ளை அவர்களும் பெரும் முயற்சியுடன் எங்கள் அப்பாவின் ஆசை இந்த கோவில் எனக்கு இது இந்த கோவில் கட்டுற ஒரு ஆசை என்றே பெருமிதம் கொண்டார்கள். அந்த ஆசையை நிறைவேற முடியாமல் போச்சே அப்படிங்கிற ஒரு இதில் இருந்தாங்க. அதை வந்து இப்போ நாங்கள் வந்து கண்டிப்பாக இதை நிறைவேற்றணும். அந்த ஆலயத்தை கட்டி நாங்கள் உருவேற்றி அது கோயில் கோபுரங்கள் கலசத்தை கோபுரம் கும்பாபிஷேகம் பண்ணுவதற்காக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஊர் மக்கள் அனைவரும் இதை தொண்டாக எடுத்து நாங்கள் அனைவரும் சேர்ந்து இதை ஏற்பாடு செய்கின்றோம். இதில் என்னுடைய மகனுக்கு செய்வதற்காக நான் நிறைய வரன் தேடி அலைந்தேன். அதில் இந்த ஆலயத்தில் வந்து வணங்கியதால் எனக்கு என் மகனுக்கு வரனும் கிடைத்தது. நாங்கள் சந்தோஷமாக இருக்கின்றோம்.
நான் வீடு கட்டுவதற்கும் அந்த ஆலயத்தை வணங்கி வருகின்றேன். எனக்கு நிறைவேறும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறேன். இதனால் இயன்ற உதவியை எல்லா பொதுமக்களும் சேர்ந்து நாங்கள் பயனடைவோம். எல்லாரும் இதற்கு இயன்ற உதவிகளை செய்யுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஆத்திக்காடை சேர்ந்த முருகேசன் முருகேஸ்வரி. என் பேர் முருகேஸ்வரி, என் வீட்டுக்கார் பேர் முருகேசன். இந்த ஆலயத்துக்காண்டி இந்த ஆலயத்தை கட்டத்துக்கு வந்து ரொம்ப தவமாக இருக்கும். கட்டணும், கட்டி முடிக்கணும்னு பெரிய சிரமங்களுக்கு அப்புறம் இப்போ ஜல்லி மணல் வந்து இறங்கியிருக்கு. எனக்கு வீடே இல்லை. வீடு இல்லாமல் நான் ரொம்ப வேதனைப்பட்டு ஒவ்வொரு வீடாக வாடகைக்கு இருந்தேன் சொந்த ஊர்லேயே. இந்த ஆலயத்துக்கு வந்து நான் வேண்டிட்டு எனக்கு நல்லபடியாக வீடு அமைஞ்சிச்சு. அதுக்கு சேவை செய்கிற தொண்டு எனக்கு கிடச்சிச்சு. நான் அதுக்காக சேவை செஞ்சிட்ருப்பேன், இன்னமும் செய்வேன். இந்த ஆலயம் சீக்கிரம் எழும்பி பொதுமக்கள் அனைவரும், மக்கள் நிறைய பேர் வந்து இந்த கோயிலில் வந்து பலனடையணும் வேண்டிக்கிறேன். இந்த சாமி ரொம்ப சக்தி வாய்ந்தது. எனக்கு அப்பா இல்லை, அப்பாவாக நான் சர்வலோகநாதரை நினச்சிருக்கேன். அப்பா அம்மா எனக்கு அவங்க தான். எல்லாருக்கும் அப்பா அம்மா, இந்த ஊருக்கே அப்பா அம்மாவாக திகழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க பெருமை உலகம் எங்கும் தெரியணும். இந்த கோயிலுக்கு உலகத்தில் இருக்க மக்கள் அத்தனை பேர் வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த கோயிலை கட்டுறதுக்கு நிதி உதவி பண்ணுமாறு எல்லாரையும் கேட்டுக்கிறேன். நிறைய நிறைய உதவி செய்யணும். சீக்கிரம் இந்த ஆலயம் வந்து பெரிய லெவலில் வரணும்னு கேட்டுக்கிறேன். இதுக்கு உதவுமாறு எல்லாரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். ஆத்திக்காடு வாழ் சுப்பையா பிள்ளை அவர்களது மனைவி தான் நான், இந்திரா பிரியதர்சிகா. இந்த கோவில் நான் கல்யாணம் பண்ணி வந்ததுலேருந்து பார்த்தா சிதிலமடைஞ்சு தான் இருந்தது. அதுக்கப்புறம் எல்லோரும் சொன்ன மாதிரி சின்னராமையா பிள்ளை முத்துபயிர் அவர்கள் முயற்றுதலின் பேரில் இங்கிட்டு பாலாலயம் செய்து எடுத்து வைத்தார்கள். அன்றிலிருந்து சிவனுக்கே ஒரு காலகட்டங்கிற மாதிரி கொஞ்சம் காலம்னு வந்து அதில் வந்து விளக்கும் இல்லை, ஒன்றும் இல்லாமல் ரொம்ப இருட்டடைஞ்சு போய் தான் இருந்துச்சு. இவ்வளோ ஒரு சீட்டு இதெல்லாம் போடு, கம்பி வலையெல்லாம் இப்போ போட்டு இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக அந்த கோவிலில் இருந்து பூஜை புனஸ்காரம் நடக்குதுன்னா பெண்கள் ஒவ்வொருவராக ஒவ்வொருவராக ஏற்றிய விளக்கின் பயனானது இவ்வளோ பெரிய ஒரு விசேஷங்களில் எல்லா பொதுமக்களும் கலந்துக்கிற அளவுக்கு இருக்குன்னா பொதுமக்களுடைய பெண்களுடைய முக்கியத்துவம் ரொம்ப இருக்குது. நாங்கள் பக்கத்து கோவிலுக்கெல்லாம் இதோட இது சார்ந்த கோவிலான பக்கத்தில் ஒழுகமங்கலம் மற்றும் ஒழுகமங்கலம் பக்கத்து கோயில் தெக்கூர் சிவன் கோவிலுக்கெல்லாம் தான் நான் போய்கிட்டு இருந்தேன். இங்கே விளக்கேற்றுறது எப்பயாவது ஒரு தடவையாக தான் இருந்தது. பக்கத்தில் அஷ்டமி இதுகளுக்கெல்லாம் அந்த கோவிலுக்கெல்லாம் போயிருக்கையில் ஐயோ நம்ம கோவில் இப்படி இருக்குதே, இப்படி இங்கே கும்பிட முடியலையே, நம்ம ஊர் அண்டை மக்களாக இருக்கட்டும் நம்ம மக்களாக இருக்கட்டும் எல்லாரும் வந்து இந்த கோவிலில் விளக்கேற்றணும் பூஜை பண்ணணும்னு ரொம்ப நீண்ட நாள் ஆசையாக இருந்தது எங்களுக்கு. அதன்படி இறைவனோட திருவருளால் ஒவ்வொரு விசேஷங்களும் பெண்களாக எடுத்து நடத்தி இவ்வளோ டெவலப் ஆகி ஊர் பொதுமக்களாக இருக்கட்டும் முக்கியஸ்தர்களாக இருக்கட்டும் அனைவருடைய ஒத்துழைப்பின் பேரில் சிவராத்திரியாக இருக்கட்டும் பிரதோஷமாக இருக்கட்டும் பௌர்ணமி பூஜையாக இருக்கட்டும் அனைத்து விசேஷங்களும் மிக பிரம்மாண்டமாக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நடத்தினோம். அதன்படி இப்போ கோவில் கட்டுறதுக்கான வாய்ப்புகள் நம்ம கோவிலுக்கு வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னா அந்த அம்மையும் அப்பனுமாய் விளங்கி கொண்டிருக்கும் சர்வலோக நாயகி மற்றும் சர்வலோக நாயகரோட திருவருள்னு நான்லாம் சொல்லுவேன். இப்போ சிறிதாக ஆரம்பிக்கப்பட்ட கோவில் வேலைகள் அது வந்து கற்களை அகற்றிவிட்டு அதை சுத்தம் பண்ணி பெரிய ஒரு தூண்டுதலின் பேரில் நிறைய பேர் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு ஊர் மக்கள் எல்லாரும் சப்போர்ட் கொடுக்குறாங்க. இன்னும் இந்த கோவில் பிரம்மாண்டமாக கட்டி கும்பாபிஷேகம் நடந்து எல்லா அண்டை மக்கள் எல்லாருமே வரணும். நம்ம ஊர் மக்கள் மட்டும் இல்லாது அண்டை மக்கள் எல்லாருமே வரணும். சிவராத்திரி நவராத்திரி ரொம்ப பிரம்மாண்டமாக நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் திருவிளக்கு பூஜை நடத்திக்கிட்டு இருக்கோம். இதனால என்னன்னா போன வருடம் வந்து குழந்தையிலேன்னு சொல்லி நவராத்திரியில் கலந்துக்கிட்டு தொட்டிலாட்டினவர்கள் இன்னைக்கு அவங்க வீட்டில் தொட்டிலாடுது. கல்யாணம், என் மகனுக்கு கல்யாணம் ஆகலை, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு நினச்சவங்க வீட்டில் பூரா நல்லபடியாக இந்த இறைவன் அருளால் நல்லபடியாக திருமணம் ஆகி ரொம்ப சந்தோஷமாக கோவிலுக்கு நல்லா வந்து செய்கிறாங்க. இப்போ சனி பிரதோஷமாக இருக்கட்டும், எல்லாரும் நாங்கள் செய்கிறோம் நாங்கள் செய்கிறோம்னு ஒவ்வொருத்தரும் தங்களால் இயன்ற உதவியை செய்யல அந்த இறைவன் மிக சந்தோஷப்படுறார். எல்லாரும் கூட்டாக சேர்ந்து வழிபடும் பொழுது அந்த இறைவன் சந்தோஷப்படுறாரு. நாங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறோம். மேன்மேலும் இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடந்து அனைத்து பொதுமக்களும் வந்து மும்மாறி பொழிந்து முப்போகம் விளைந்து ஊர் திருவிழாக்கள் எப்பயுமே இயல்பாக நடக்கணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் ராஜா. எங்கள் அப்பா காலத்திலேருந்து இந்த கோயிலை வந்து கட்டி எழுப்பணுங்கிற பெருமுயற்சி எடுத்து பாலாலயம்லாம் பண்ணாங்க. பாலாலயம் பண்ணியே 25 வருஷம் ஆயிடுச்சு. இது சர்வலோகநாதர் சர்வலோக நாயகி ஆலயம். இந்த பெயருடன் இந்தியாவிலேயே இது 3வது கோவில். அந்த பெருமைக்கு பெருமை சேர்க்கும் விதமாக 1150 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அதை விட கூட தான் இருக்கும். இவ்வளவு பழமை வாய்ந்த கோயிலை கட்டி எழுப்பணுங்கிற முயற்சி இல்லை, அது ஒரு தவம். கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக பாலாலயம் பண்ணினது மட்டுமே சொல்கிறேன். அதுக்கு முன்னால் உள்ள காலத்தில் என்னென்ன முயற்சி பண்ணாங்கங்கிறது எங்களுக்கு தெரியலை. பண்ணி இதுக்கப்புறம் இப்போ தான் நாங்கள் முழு முயற்சியில் இறங்கியிருக்கோம். அறநிலைத்துறை, தேவஸ்தானம், ஊர் பொதுமக்கள் இதெல்லாம் சேர்ந்து பசுமர அறக்கட்டளைங்கிற ஒரு அமைப்பை உண்டாக்கி அதன் மூலமாக ஒரு பணியை முன்னெடுத்து செல்கிறதுல எனக்கு ஒரு பெருமை. கண்டிப்பாக எல்லாரும் விருப்பம்னு சொன்னாங்க, ஆசைன்னு சொன்னாங்க, கனவுன்னு சொன்னாங்க. இது என்னோட பிறப்பின் லட்சியம்.
சீக்கிரம் கட்டி ஆகணும். எங்கள் வீட்டுக்காரர் பிரயாசப்பட்டா கட்டணும்னு அது கட்டலை, அவங்க காலம் சென்றுட்டாங்க. நல்லபடியாக சர்வலோகநாயகி சர்வலோகநாயகியா நல்லபடியாக கட்டணும். எல்லோரும் நின்று எல்லாரையும் நல்லா வச்சுக்கணும். சீக்கிரம் கட்டி ஆகணும். உதவி பண்ணணும். எல்லோரும் உதவி பண்ணணும். உதவி பண்ணுறாங்க.
என் பேர் அமுதா. எங்கள் வீட்டுக்காரர் பேர் குணசேகரன். இந்த கோயில் இப்படி தான் இருந்துச்சு. நான் இந்த ஒழுகுற வீட்டுக்குள்ளே தான் இருந்தோம். இப்போ இந்த அம்மாவுக்கு வந்து தீபம் ஏற்றுனதுனால சர்வலோகநாதர் சர்வலோக நாயகிக்கு வந்து தீபம் ஏற்றினோம். இப்போ இடம் வாங்கி நாங்கள் வீடு கட்டி நல்லா இருக்கோம். இதுக்கு ஏதாவது நிதி உதவி செய்யணும்.
இந்த சிவாலயத்தை கட்டணுங்கிற முயற்சி எடுத்த மகளிர் குழுக்களுக்கு உறுதுணையாக இருந்த மதுரை சுரேஷ் கிருஷ்ணா அவர்களும், பிரசன்னம் பார்க்கக்கூடிய திரு ஐயா ராமதயாளன் அவர்களுடைய பெருமுயற்சியினால் நினைவாக இருந்தது செயலுக்கு வந்திருக்குது. இது மேலும் கும்பாபிஷேகம் வர நிறைவாக நடந்து கும்பாபிஷேகம் நடைபெறணும். இந்த முயற்சி எடுத்த அவர்களுக்கு இந்த கிராமமும் பசுமை அறக்கட்டளையும் முழு மனதாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அவங்க உதவியை என்றைக்குமே நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
வந்து மீனாட்சி. எங்கள் அம்மாவோட நான் அடிக்கடி இந்த கோயிலுக்கு வருவேன். அதனால நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். இப்போ இந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்றனால நல்லாவே முன்னேறி இருக்கோம். எனக்கு அவ்வளோவா படிக்கலாம் வராது முன்னாடி. இங்கே வந்து கொஞ்சம் சாமி கும்பிட்றதால ஓரளவுக்கு நல்லாவே படிக்க வருது. காலேஜில் வந்து ஓரளவுக்கு நல்ல கிரேட் எடுக்க முடியுது. அதனால் இந்த கோயில் வந்து கட்ட ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
என் பேர் மதுமிதா. எனக்கு இந்த கோயில், எனக்கு சிவன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த கோயிலுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர ஆரம்பித்தேன். இந்த கோயில் எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில். இந்த கோயிலுக்கு வந்து வேண்டுறதுனால தான் நான் நல்ல மார்க் இன்ன வரைக்கும் எடுத்துகிட்ருக்கேன். என்னோடய ஆசையை கலெக்டர் ஆகணுங்கிறது தான். அதையும் இந்த சாமி நடக்க வைக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த கோயிலுக்கு கட்டுறதுக்கு காசு இல்லாமல் நிறையா பேர் சிரமப்படுறாங்க. நீங்கள் எல்லோரும் உதவுங்க. நன்றி.
எல்லோரும் தங்களுடைய அனுபவத்தை எல்லாரும் சொன்னாங்க. என்னோட அனுபவம்னா, என் பையன் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கீழே விழுந்து உயிரை காப்பாற்றி கொடுத்தது இந்த இறைவன் தான். எத்தனையோ டாக்டர்ஸாக இருக்கட்டும், எத்தனையோ பேராக இருக்கட்டும், என் பையன் ரெண்டு தடவை, ஒரு தடவைக்கு இல்லை ரெண்டு தடவை கீழே விழுந்து நல்லா மேஜர் ஆப்ரேஷன்லாம் பண்ணி பிளேட்டெல்லாம் வச்சு அவன் உயிரோடு இருக்கான்னா அதுக்கு முக்கிய காரணம் இந்த இறைவன் தான். அந்த இறைவனுக்கு நான் டெய்லி நன்றி சொல்கிறதுல நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அந்த எத்தனை தடவை நான் கோவிலுக்கு வந்தாலும் நன்றி சொன்னாலும் என்னால் முடிஞ்சது. நான் விவசாய குடும்பங்கிறதுனால கடை இருக்குது, வயலுக்கு போகணும், ஏகப்பட்ட வேலை இருந்தாலும் அந்த இறைவனுக்கு வந்து என்னால் ஒரு அரை மணி நேரம் என்னால் முடிஞ்சது பாட்டு படிக்கிறது, இறைவனோட புகழ் பாடுறது, அது மட்டும் வந்து செஞ்சுட்டு போவேன். எல்லார் மாதிரியும் வேலை பார்க்க முடியலைனாலும் என்னால் முடிஞ்சது அந்த இறைவனுக்கு ஒரு தடவையாவது வந்து ஒரு 10 நிமிஷமாவது ஒதுக்கணும்னு நான் என் வாழ்க்கையில் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இன்னும் நான் செய்வேன். இன்னும் கும்பாபிஷேகத்துக்கு என்னால் என்ன முடியுதோ எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்க. உங்களோட உதவி இருந்தால் மட்டும்தான் இந்த கோவில் சீக்கிரமாக முற்று பெறும், முழுமை பெறும். எல்லாரும் ஹெல்ப் பண்ணி இந்த கோவிலை பெரிய லெவலுக்கு கொண்டு வந்து சீக்கிரம் கும்பாபிஷேகம் நடக்கிற மாதிரி நான் வேண்டிக்கிறேன்.
நான் போய்க்கிறவா?
ஓம் சக்தி. கொஞ்ச நேரம் அமைதியா பரிமாறுங்க. அமைதியா அமைதியா இருங்க கொஞ்ச நேரம். கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
Your YouTube channel, go ahead and subscribe. Keeravani Alagu Ilaiyaraaja. Keeravani Alagu Ilaiyaraaja.
Keeravani Alagu Ilayaraja YouTube channel. Like, subscribe, and share.